மகர ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சவால்கள் மற்றும் சாதனைகள் கலந்த ஒரு காலமாக இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசியில் நீடித்து பயணிக்கும்போது உங்களிடம் பொறுமையும் திட்டமிடும் திறனும் மிகவும் அவசியமாகும். வேலைவாய்ப்பில் சின்ன தடைகளை கடந்து முன்னேறும் நேரம் இது. பழைய முயற்சிகளுக்கு இப்போதுதான் பலன் கிடைக்கும். மேலதிக உழைப்பும் கட்டுப்பாடும் இருந்தால் உயர்வு உறுதி. தொழிலில் நிதானமாக நடந்தால் வருமானம் நிலையாக இருக்கும். பணச் செலவுகள் கட்டுக்குள் வைக்க வேண்டும். தேவையற்ற வாங்கும் பழக்கம் தவிர்க்க வேண்டும். சீரான சேமிப்பு திட்டம் மிகவும் அவசியம். வீடு தொடர்பான யோசனைகள் பிற்போடலாம். உறவுகளில் சற்று பதற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் பெரியவர்களுடன் மனவருத்தம் வரக்கூடும். ஆனால் நேர்மையான உரையாடலால் சந்தேகங்கள் களைந்து அமைதி கிடைக்கும். உடல்நலத்தில் முதுகு, கால்கள், தோள்பட்டை வலி போன்ற சிக்கல்கள் வரலாம். உடற்பயிற்சி, நல்ல தூக்கம் முக்கியம். எண்ணங்குழப்பம் தவிர்க்க தியானம் பயனளிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து வழிபடவும். வட்டார கோவில்களில் வானவிலக்கு காண்பது சிறப்பு தரும். சுருக்கமாகச் சொன்னால் சவால் நிறைந்த சந்தர்ப்பம். ஆனால் சதா வெற்றிக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. உழைப்பு, பொறுமை, வெற்றி.